வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமான் அருளாலும் விநாயக பெருமான் செல்வ கணபதியின் அருளாலும் ரிஷபராசி நேயர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 8ஆம் தேதி 8ஆம் நாள் சப்தமி திதி, மிருகசீரிச நட்சத்திரம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மிதுன ராசியில் பிறப்பார்கள். இன்று விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம். விருச்சிக ராசி நேயர்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் கோபமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அவர்களை அனுசரித்து அரவணைத்து செல்வது நல்லது. விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வைத்து சூரத்தேங்காய் உடைச்சி தீபம் ஏற்றி வழிபட்டால் சந்திராஷ்டமம் நன்மையாக நடக்கும், கெட்டது விலகும். ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம், ரோகி நட்சத்திரம், மிருகசீர்ஷ நட்சத்திரம். அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த திசையில் பிறந்திருப்பார்கள். இந்த ரிஷபராசியில் குழந்தைகள், இளம் வயதினர், மாணவர்கள், திருமணமானவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், பிள்ளைகளுக்கு திருமணம் செய்தும் செய்யும் வயதில் இருப்பவர்கள், முதுமையில் இருப்பவர்கள், இப்படி பல பேர்களுக்கு இந்த ஜென்ம குரு அவரவர்கள் வாழ்வில் ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்ச்சிகளை நிகழ்த்தும், நடத்தி காட்டும். அதாவது காத்து கொண்டிருக்கும் கிரகம். பொதுவாக நேரம் நன்றாக இருந்தால் உங்களுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் உதவி செய்யலாம்னு சொல்லி கிரகங்கள் காத்து கொண்டிருக்கும். அதே நேரம் கெட்டு போய்விட்டால் நீங்கள் என்ன தப்பு செய்வீங்க, எந்த இடத்துல நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் பாதைகள் மாறுகிறது, அதை கவனித்து கொண்டிருக்கும் கிரகங்கள். பொதுவாகவே உங்கள் சுய ஜாதகத்தில் கிரகங்கள் வலிமையாக இருந்தால் ஜென்மகுரு ஏதும் செய்யாது. ஜென்மகுரு தடைகளை, அதாவது வீட்டை சுத்தம் செய்யும் ஒரு ஆசிரியர். ஆசிரியர்னா வீட்டை வந்து உங்களுடைய வாழ்க்கையை சரிப்படுத்தக்கூடிய ஆசிரியர். உங்கள் வீட்டில் என்னென்னதெல்லாம் கெட்டது நடக்குது, எங்களை யாரெல்லாம் தப்பு செய்கிறாங்க, ஏன் உங்களுக்கு இப்படி நடக்குது, நீங்கள் தெளிவாக வேண்டும். பிரச்சனைகள் மேலும் மேலும் பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், கண்மூடி கண் திறந்தால் கடன்கள் நிற்கும் பல பேர்களுக்கு. இதே ரிஷபராசியில் கோடிகளில் புரளுபவர்களையும் நான் பார்த்திருக்கிறேன். நிறைய, அதாவது நிறைய கிரக பிரவேசங்கள், வசதி மேல் வசதி, அது மாதிரி செல்வ செழிப்பாக இருப்பவர்களும் இருப்பார்கள். இது எல்லோருக்கும் கஷ்டம் ஜென்ம குரு கொடுக்கும் என்பது இல்லை. உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் எங்கிருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். ரிஷபராசிக்கு லாபங்களை கொடுக்கக்கூடியவர் அட்டமாதிபதியும் அவர்தான், லாபஸ்தானாதிபதியும் குரு பகவான் தான் ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். இப்போது இருக்கக்கூடிய கிரகங்கள் ஜென்மத்தில் குரு, ஜென்ம குரு, அடுத்து இரண்டாம் வீட்டில் செவ்வாய் சந்திரன். செவ்வாய் சந்திரன் சேர்க்கை மிகவும் நன்மை. உங்களுக்கு வந்து களத்திர ஸ்தானாதிபதி ஏழுக்குடையவன் தனஸ்தானத்தில். சில நிலம், வீடு, உணவுத்துறை, மருத்துவர்கள் அல்லது இரத்த சம்பந்தப்பட்டவர்களால் சில நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நேரம் இது. அடுத்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பது ஒவ்வொருவர் ஜாதகத்திலும் முக்கியமானது. ஐந்தாம் இடம் புத்திரர்களை, ஐந்தாம் இடம் நீங்கள் வந்து தொழில், வியாபாரம், வேலை கூட எடுத்துக்கலாம். அந்த இடத்தில் குரு பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த இடத்தில் புதன், சுக்கிரன், கேது அமர்ந்து உள்ளார். புதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம், அதாவது பிள்ளைகளுக்கு நன்மைகள் ஏற்படும், அல்லது பிள்ளைகள் மூலம் உங்கள் குழந்தைகள், அதாவது வேலைக்கு படிச்சுட்டு வேலைக்காக காத்து கொண்டிருப்பவருக்கு நல்ல வேலை கிடைக்கும். அவர்கள் மூலம் அனுகூலமான சந்தோஷமான செய்திகள் நடக்கும். குரு பார்ப்பதால் சில பேர்கள் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்து நடத்தி வைக்க இது நல்ல நேரம். ஏழாம் இடத்தின் குரு பார்வை, ஐந்தாம் இடத்தின் குரு பார்வை. திருமணம் ஆகாதவர்களுக்கு, திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண பாக்கியம் நடக்கக்கூடிய, தடையின்றி நடக்கக்கூடிய தை மாதம் உங்களுக்கு வந்து திருமண தேதி நிச்சயிக்கப்பட்டிருக்கும். நல்ல நேரம் இது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு அப்படி இல்லை நடக்கலைன்னா குரு பகவானை வழிபடுங்கள், நல்லதே நடக்கும். கதவுகள் திறக்கப்படும். நிறைய தடங்கல்கள் ஜென்ம குருவால ஏற்பட்டதா அல்லது அஷ்டம சனி வந்தது, அஷ்டம சனி முடிந்து ஏறக்குறைய 3 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. அஷ்டம சனியில் வாங்கிய கடன் இன்று குட்டி போட்டு குட்டி போட்டு வட்டி குட்டி போட்டு ஒரு மிகப்பெரிய கடனாக உள்ளதா என்பதை பார்க்க வேண்டும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் 10ஆம் இடத்தில் ஒரு பாவி இருக்க வேண்டும் என்பார்கள். சனி பகவான் 10ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று உள்ளார்.
11ஆம் இடத்தில் ராகு அமர்ந்து உள்ளார். தனம் வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்கள் துர்க்கையம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். வெளிநாடு மூலமாக அயல் தேசக்காரர்கள் மூலமாகவும் அல்லது வெளி மாநிலத்தவர்கள் மூலமாகவும் வேறு வேறு மொழிகள் பேசுபவர்கள் மூலமாகவும் சில நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது ராகு பகவானுக்கு தீபம் ஏற்றுவதாலும், தீபம் ஏற்றி வழிபடுவதாலும், துர்க்கையம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதாலும் அது போன்ற நல்ல செய்திகள் வந்து சேரும். இது தற்போதைய கிரக சூழல்கள். ரிஷபராசினியர்கள் எப்படிப்பட்டவர்கள்? தெளிவான சிந்தனை உள்ளவர்கள். இருந்தாலும் கிரகங்கள் அந்த தெளிவு, உங்கள் தெளிவை வந்து மங்க வைத்துவிடும். என்ன நடக்குது, எதை செய்தாலும் வெற்றி பெற முடியவில்லையே, இதிலிருந்து எப்படியாவது வெளிவந்துவிட வேண்டும் என்று முழு முயற்சியோடு உங்களுடைய முயற்சிகளை செய்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் அதெல்லாம் வந்து ஏதோ தடங்கல்கள், மிகப்பெரிய தடங்கல்கள். எது செஞ்சாலும் அது விளங்கவே இல்லை, எது செஞ்சாலும் அது தடையாக நிற்குது. அது போன்ற நிகழ்வுகள் ஒரு சிலருக்கு இருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள், அதாவது சூரிய தசை கிருத்திகை நட்சத்திரம் அதில் பிறந்திருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா ராகு தசை யோகமாக இருக்கும். லாபஸ்தானத்தில் ராகு தசையாக இருந்தால் நிறைய தனவரவுகள், சந்தோஷமான தங்க ஆபரண நகைகள், சந்தோஷமான விஷயங்கள் ஏற்படும். அடுத்து குரு தசை நடந்து கொண்டிருந்தால் பாதி நல்லது பாதி கெட்டது, பாதி நல்லது பாதி கெட்டது, மாறி மாறி வரும். திடீர்னு பணம் நிறைய இருக்க மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. மறுபடியும் அந்த ஒரு 2 மாதம் பொறுத்து மறுபடியும் நிறைய வளர்ச்சி கொடுக்கும். அப்போ பணம் வரும்பொழுது அந்த பணத்தை உங்களது இல்லைன்னு சொல்லி எடுத்து நிலம், வீடு அது எதுக்காக போட்டுட்டீங்கன்னா அந்த பணம் விரயமாகாது. அடுத்து ரோகி நட்சத்திரம். ரோகி நட்சத்திரக்காரர்கள் சந்திர தசையில் பிறந்திருப்பார்கள், செவ்வாய் தசையை கடந்திருப்பார்கள். செவ்வாய் தசையில் கடந்து கொண்டிருந்தால் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கும் முருகப்பெருமானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. அடுத்தது ராகு தசை நடந்தால் துர்க்கையம்மனையும் ராகு பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபட்டால் அந்த ராகு திசை உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். இது நான் சொன்னல, எல்லா வயசுலையும் எல்லோரும் இருப்பாங்க. அதில் அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க சுய ஜாதகத்தில் எந்தெந்த திசைகள் முடிந்து உள்ளது, புதிய திசை என்ன ஆரம்பமாக போகிறது, புதிய திசை அந்த திசை எங்கு இருக்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில், அந்த திசை கூட யார் இருக்காங்க, சுபகிரகம் கூட இருக்கா இல்லை சுபகிரகம் பார்வை பெறுதா. பொதுவாக ஒரு திசை நடக்கிறதுனா சுபகிரகம் பார்வை இருந்தால் அந்த திசையில் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட உங்களுக்கு வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகள் தீரும், வழக்குகள் நீங்கும். அடுத்து எதெல்லாம் பிரச்சனையாக இருக்குதோ அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய இது சனி பகவான் செய்வார். அடுத்து திறமைசாலிகள், அதிகமான திறமைசாலிகள் ஃபிங்கர் டிப்பில் எல்லாருமே வச்சுருப்பாங்க. அந்த மாணவர்களாக இருந்தால் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரம் புதன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் ஒரு அற்புதமான காலகட்டம் மாணவ மாணவிகளுக்கு. ரிஷபராசி மாணவ மாணவிகள் உங்கள் கல்வியின் மீது மட்டும் நீங்கள் கவனம் வைத்து வாழ்க்கையை முன்னேறி சென்றால் உங்களுடைய இலக்கு இலகுவாக முடியும். வேலை படிப்பு முடிஞ்சவொடனே நல்ல வேலை காத்து கொண்டிருக்கும். உங்களால் உங்களை பெற்ற தாய் தந்தையருக்கு நன்மைகள் உண்டாகும் இந்த நேரம். அதற்கு புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்ய வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசினியர்கள் பார்த்தீங்கன்னா குருவுக்கு நிகரானவர்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி அசுர குரு. அடுத்தவர்களுக்கு ஒரு சிக்கலில் இருந்தால் அவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்கக்கூடியவர்கள். உங்களை யாராவது சோதிச்சு பார்த்துட்டாங்கன்னா உண்டுன்னு இல்லைன்னு பார்த்துருவீங்க, நீங்களா நானான்னு பார்த்துருவீங்க. அது போன்ற ஒரு கோப குணமும் இருக்கும். அந்த கோபத்தை கலைப்பது நல்லது. நல்ல மனைவி அமர்ந்து விட்டால் ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆச்சு சார், கல்யாணம் ஆன மூலிமா நான் வந்து மிகப்பெரிய அந்தஸ்தில் இருக்கேன், நிறைய நன்மைகள், அப்போ தான் இந்த வீடு வாங்கணும், அப்போ தான் இந்த கார் வாங்கணும், இவ்வளோ நகை சேர்ந்தது, அப்போல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் இருக்கும். அது ஒவ்வொரு பெண்களும் சொல்வார்கள், ஒரு ஆண்களும் சொல்வார்கள். அதுக்கு வந்து அதுதான் ஜாதக பொருத்தம் என்பது முக்கியம். ஜாதகம் பொருத்தம் இருந்தால் மிகப்பெரிய யோகங்கள் தன்னுடன் சேரும் கணவனாலும் மனைவியாலும் ஏற்படும். அடுத்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஒரு சோர்ந்து போக மாட்டாங்க. எது இருந்தாலும் முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் நீங்கள் வந்து புதிய பாதைகளை உருவாக்குவீர்கள். நீங்கள் இந்த ரோட்டில் போகணுன்னா இல்லை, நான் புதுசாக பாதையை உருவாக்குவேன் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு அறிவாற்றல் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் ஜென்ம குரு வனவாசம் என்று சொல்வார்கள். அமைதியாக குரு பகவானை வேளக்கிழமை என்று வழிபடுவது, திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவது, இதெல்லாம் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ரசனை மிகுந்தவர்கள், கலை ரசனை மிகுந்தவர்கள் ரிஷபராசினியர்கள். நடனம், இசை, பாடல் அல்லது டான்ஸு, கவிதை போன்றவற்றில் அதிக ஆர்வம் உள்ளவர்கள், இறை நம்பிக்கை அதிகம் கொண்டவர்கள். நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கடவுள் மேலே ஒருத்தர் இருக்கார், அந்த கடவுள் நமக்கு நல்லது செய்வார். நீங்கள் இயேசு பகவானாக இருந்தாலும், அல்லாஹ் பகவானாக இருந்தாலும், சிவபெருமானாக இருந்தாலும் அவங்க மேலே ரொம்ப ஒரு அதாவது இந்து மதமாக இருந்தாலும் அந்த கடவுள் நம்பிக்கை அதிகம் கொண்டவர்கள், தன்னம்பிக்கை அதிகம் உள்ளவர்கள். அந்த தன்னம்பிக்கைனா சில சமயங்களில் உங்களை சறுக்கி விட்டுடும். அந்த சமயத்தில் தான் நீங்கள் வந்து நம்ம என்ன செய்யணுன்றது தப்பு தைரியமாக செஞ்சிருவீங்க. அது செஞ்ச பிறகு தான் அது தப்பாக இருக்கும். அதனால் உங்களுடைய வெல்விசர்களை கேட்டு நீங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று உண்மையிலேயே நினைக்கக்கூடிய நல்ல மனம் கொண்டவர்களிடம் தொடர்பு வைத்துக்கொண்டு அதில் அதன்படி சில விஷயங்களை செய்வது நன்மை உண்டாகும். நேரம் கெட்டு போய்விட்டால் என்ன செய்தாலும் நின்ற இடத்திலே நின்று கொண்டே இருக்க முடியும் தான். மேலும் மேலும் சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும். கல் எரிஞ்சினே இருப்பாங்க, சுற்றி இருந்துன்னு கல்லை போட்டு அடிச்சுனே இருப்பாங்க. நான் சொல்கிறது வந்து ஒரு பிரச்சனை முடிஞ்சால் ஒரு பிரச்சனை, ஒரு பிரச்சனை முடிஞ்சால் ஒரு பிரச்சனை, அப்படியே மாறி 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 நெருக்கடிகள் இருந்து கொண்டே இருக்கும். நேரம் நல்லா இல்லை. இப்போ ஜென்மகுரு நல்லா இல்லை. மற்ற கிரகங்கள் புதன் நல்லா இருக்காரு, சுகாதிபதி சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவோட பார்வை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். கேது இருக்கு. கேது வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குழந்தை இல்லாத சிலர்களுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஏன்னா குரு பார்வை இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு, 6 வருஷம் ஆச்சு குழந்தை இல்லாதவங்களை இப்போ குழந்தை பிறக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அடுத்து வந்து இறை கோவில், சர்ச்சு, மசூதி அது போன்ற இடங்களில் இறைப்பணி செய்யக்கூடிய குணம் நிறைய பேர்களுக்கு இருக்கும். ரிஷபராசி ஆடம்பரத்தை அதிகம் விரும்புவீர்கள். எந்த பொருள் இருந்தாலும் பெஸ்ட்டாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்றத நினைப்பீங்க. சும்மா விலை மதிப்பு கம்மியானதெல்லாம் வாங்கி அது அது உதவாத நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க. இந்த நேரம் கடன் அதிகமாக இருக்கும். ஒவ்வொருவருக்கு அவரவர்கள் சுய ஜாதகத்தின் கர்ம வினைகளின் படிதான் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும். ஒரு சிலருக்கு கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்கும். அந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் வராமல் தடுக்க லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது, முருகப்பெருமானை வழிபடுவது, சிவபார்வதி ஒன்றாக இருக்கக்கூடிய அன்னை பார்வதி அன்னையையும் சிவபெருமானையும் அர்த்தநாரீஸ்வரர் கடவுளை வழிபடுவது தோஷங்கள் நீங்கும். அல்லது பெருமாளை வழிபடுவது, திருப்பதி பெருமாள், வெங்கடாஜலபதி அவரை கும்பிடுறது நல்லது உண்டாகும். அடுத்து இப்போ பார்வை பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் உங்கள் ராசியில் அமர்ந்து இருக்கார் குரு பகவான். நேரம் விரைவில் நன்றாக வரப்போகிறது. அதாவது அடுத்த வருடம் புது வருடம் பலவிதமான, அதாவது எனக்கு எல்லா கிரகங்களும் மார்ச்சி எதுவுமே நடக்கலை அப்படின்னா அந்த கிரகங்கள் வந்து வீட்டில் நம்ம கையை பிடிச்சி எதுவும் நடத்தி கொடுக்காது.
சில வாய்ப்புகளை கொடுக்கும். அதை நாம் என்ன வாய்ப்பு, சில வாய்ப்புகளை நாம் தேடிக்கொள்ள கால அவகாசம் கொடுக்கும். அந்த வாய்ப்புகள் நம்ம வாய்ப்புகள் நம்ம தேடி வர்றது ஒரு புறம், வாய்ப்புகளை உருவாக்குவதும் ஒரு வளர்ச்சி தான். அதை மேலே கவனம் வச்சு செய்யுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். இப்போ குரு உட்கார்ந்து கொண்டு உங்களை சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். எப்படி வந்து தங்கத்தை சுத்தம் என்று ஒரு நகை, தங்க நகையை சுத்தம் செய்ய வேண்டால் அதில் வந்து திராவகம் ஆசிட் போடுவாங்க, அப்போ சுத்தமாகும். அது இப்போ வந்து சுத்தமாகும் போது அந்த நிலை வந்து கொதிநிலை அடைந்து உள்ளே இருக்கக்கூடிய செம்பெல்லாம் விலகும் போது பரிசுத்த தங்கமாக மாறும். அதுபோல தான் இப்பொழுது ரிஷபராசினியர்களுக்கு குரு பகவான் அமர்ந்து கொண்டு உங்ககிட்ட என்னென்னலாம் கெட்டது இருக்குது, எந்த பக்கம் உங்களுக்கு பணம் விரயமாகுது, எவ்வளோ பணம் வந்தாலும் அப்படியே காணாமல் போகுது, எப்படி போகுது, என்ன நம்ம இந்த வியாபாரம் நல்லா போயிருந்தது, ஒரு கம்பெனி வச்சுருந்தேன், அந்த கம்பெனி திடீர்னு லாஸ்ட்லேயே போயிடுக்குது, இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம், அரசாங்கம் மூலமாக சில சிக்கல்கள் அல்லது வழக்குகள், இதெல்லாம் தீரணும்னா குரு பகவான் பாதம் சரணடைவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபட வேண்டும். குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். தொடர்ந்து வாரம் வாரம் நீங்கள் செய்யறது இல்லை, மாதம் ஒரு முறை செய்து கொண்டே இருந்தால் அதெல்லாம் உங்களுக்கு சார்ஜ், உடம்புல சார்ஜ் போடுகிற மாதிரி எந்த கெடுதலும் உங்களுக்கு வராது. ரிஷபராசி நேயர்கள் தன்னம்பிக்கை அதிகம் உடையவர்கள். தெளிவான பாதையை நோக்கி செல்லுங்கள். அதற்கு கடவுள் வழிபாட்டையும் செய்யுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். திருமணமாகாதவர்களுக்கு குரு பகவானை வழிபடுங்கள். அற்புதமான காலகட்டம். உங்க ராசிக்கு 7 குடையவன் செவ்வாய். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அங்காரக பகவானுக்கு ஒரு வாழைப்பூ, முழு துவரை பருப்பு, நவதானியங்களில் செவ்வாய்க்குரிய தானியம் முழு துவரை பருப்பு, அதாவது சாம்பார் பருப்பு இல்லையா, அது உடைக்காம முழுசா இருக்கும், அதுதான் தானியம். அது அரளிப்பூ வைத்து முருகப்பெருமானை வழிபட்டால் நிலம் வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் யோகங்களாக மாறும். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மூலம் நற்செய்திகள் வந்து சேரும். அடுத்து இரத்தத்தில் பிரச்சனைகள் இருந்தால் செவ்வாய் தான் உடம்புல ஓடக்கூடிய ரத்தம், அதுதான் உங்களுக்கு களத்திர ஸ்தானாதிபதி, அவரே உங்களுக்கு விரயஸ்தானாதிபதி. இப்போ செவ்வாய் பகவான் விரயஸ்தானாதிபதியாக தனஸ்தானத்தில் வந்திருக்கார், சந்திரனோடு இணைந்திருக்கிறார். மூன்றாவது தைரியஸ்தானத்திற்கு அதிபதியான சந்திர பகவானோடு இணைந்திருக்கிறார். இப்போ அந்த செவ்வாய் பகவானை வழிபடும் பொழுது உங்களுக்கு நெகட்டிவா இருக்கிறதெல்லாம் பாசிட்டிவா மாறும். முருகப்பெருமானை வழிபடுவது எப்பவுமே நல்லது. எல்லா நல்ல மாற்றங்களும் உண்டாகும். ரிஷபராசி நேயர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாக முருகப்பெருமான் அருளையும், அடுத்து ஸ்ரீரங்கநாத பெருமாள், உங்கள் ராசிக்கு அதிபதி ஸ்ரீரங்கநாத பெருமாள், அவருக்கு துளசி அர்ச்சனை செய்வது, புதன் பகவானை வழிபட, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான், அடுத்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், இந்த தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக வாழ்க்கையில் சந்தோஷம் நிரந்தரமாக தக்க வைத்துக் கொள்ளலாம். உடல் ஆரோக்கியத்தின் மீது ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஓம் ஸ்ரீ ராமராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திர நாம தத்துல்யம் ராம நாம வரானானேன் ஸ்ரீராமஜம் ஸ்ரீராமஜம் ஸ்ரீராம இந்த ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே உண்டாகட்டும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அதாவது நோய் இருந்தால் நோய் விலகட்டும், எது இல்லையோ அது உங்களுக்கு கிடைக்க குபேர பகவான் அருள் புரியட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.